தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டலக்குழு கூட்டத்தில் நான்கு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய்க்கான முப்பத்தி ஏழு பணிகள் செய்திட ஒப்புதல் பெறப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை பூமிக்கு திரும்பியதற்கு மதிமுக மாமன்ற உறுப்பினர் புஷ்ரா பானு நாசர் சல்யூட் அடித்து வரவேற்பு தெரிவித்ததால் கூட்டமே ஆரவாரமாக இருந்தது. தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டலக்குழு கூட்டம் மண்டலக்குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் கூடியது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மண்டலக்குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, தாம்பரம் மாநகராட்சியின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் தொன்னூற்று ஒரு திட்டங்கள் நமது இரண்டாவது மண்டலத்திற்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது என மகிழ்ச்சி தெரிவித்து அதனை பட்டியலிட்டு படித்து காட்டினார். அதனைத் தொடர்ந்து நான்கு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய்க்கான சாலை, மழைநீர் வடிகால் என முப்பத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கோடைக்காலம் துவங்குவதால் ஆர்ஓ நிலையங்கள் பழுதானால் மாமன்ற உறுப்பினர் உடனுக்குடன் தகவல் தெரிவித்தால் அதிகாரிகள் மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதேபோல் முறையாக குடிநீர் வழங்குவதில் அதிக கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என கூறினார். அப்போது இருபத்தி ஆறாவது வார்டு மதிமுக மாமன்ற உறுப்பினர் புஷ்ரா பானு நாசர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம் விண்வெளி ஆராய்ச்சி பயணத்தை வெற்றிகரமாக முடித்து பூமிக்கு திரும்பியதை அடுத்து இறைவனுக்கு நன்றி தெரிவித்தும், தானும் ஒரு பெண் என்பதால் இங்கே மாமன்ற உறுப்பினர்கள் பெண்கள் அதிகமாக இருப்பதாலும் அவரின் துணிச்சலான விண்வெளி பயணத்தை பாராட்டி சல்யூட் அடித்து தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். இதனால் கூட்ட அரங்கத்தில் அனைவரும் நெகிழ்ச்சியில் கைத்தட்டி கரகோஷம் எழுப்பி ஆரவாரம் செய்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.